ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்றாக வாழ்வதற்கு மிகவும் அவசியமான ஒன்று. நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கும் அதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். என்ன என்று கேட்கிறீர்களா? அதுதான் தங்கமே பொறுமை. ஒருவருடைய வாழ்க்கையில் பொறுமை என்ற ஒன்று இருந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் அதைவிட சிறந்தது எதுவுமே இல்லை. உங்களிடம் பொறுமை இருந்தால் இந்த உலகத்தில் நீங்கள் எதையுமே எளிதில் சாதிக்கலாம். அவ்வளவு சக்தி பொறுமைக்கு உண்டு. ஆம் தங்கமே, கோபம் என்பது எப்பொழுதும் அழித்துவிடும். ஆனால் பொறுமை என்பது எப்பொழுதும் உங்களை வாழ வைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமான தருணங்களையும் உங்கள் வாழ்க்கையில் பொறுமை இருந்தால் நிச்சயமாக உருவாக்கி தரும். பொறுமைக்கு அவ்வளவு வலிமை அதிகம். அந்த பொறுமை உங்களிடம் இருக்கிறதா என்று கேட்டால் என் பிள்ளைகள் அனைவரிடமுமே பொறுமை என்ற ஒன்று நிச்சயமாக இல்லை. அது உண்மைதானே? இந்த காலகட்டத்தில் வாழும் பிள்ளைகள் அனைவருக்குமே பொறுமை என்றால் என்ன? அதுதான் கேள்வி. ஆம், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பொறுமையை இழந்து கோபப்பட்டு கோபத்தால் எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் என் பிள்ளைகள் அதிகம். ஆம், வாழ்க்கையில் எளிதாக சாதிக்கும் ஒரு விஷயம் வந்தால் கூட அப்பொழுது பொறுமையை இழந்து விட்டதால் நீங்கள் எளிதாக சாதிக்கும் அந்த விஷயம் கூட பெரிதாகி விட்டது. உண்மைதானே? இனிமேலாவது உங்கள் வாழ்க்கையில் பொறுமை மிகவும் அவசியம் என்பதை நீங்கள் நிச்சயமாக உணர வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை பொறுமையால் எதை எதை இழந்தீர்கள் என்று ஒரு முப்பது நிமிடம் உட்கார்ந்து யோசித்து பார்த்தால் நிச்சயமாக புரியும். நீங்கள் இழந்தது அதிகமாக இருக்கும். அது எதனால் என்றால் பொறுமை இல்லாததால் மட்டுமே. ஆனால் பொறுமை என்ற ஒன்று இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக நிச்சயமாக சாதித்து விடலாம். இதனை புரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு ஒரு சம்பவத்தை உங்கள் அம்மா நான் சொல்கிறேன். எப்பொழுதும் போலதானே அம்மா சொல்கிறீர்கள், நாங்கள் எதற்காக கேட்க வேண்டும்? தினமும் நீங்கள் சொல்வதை கேட்டு கேட்டு எங்களுக்கு மனம் மிகவும் வலிக்கிறது என்று என் பிள்ளைகள் நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லும் ஒவ்வொரு கருத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே தவிர பயனற்றதாக இருக்கவே இருக்காது. அதனால் உங்கள் சமயபுர அம்மா நான் சொல்வதை முழுமையாக கேளுங்கள். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கோ அதிகமான சொத்துக்கள் இருந்தது. அவரிடம் அதிகமான ஆட்கள் வேலைக்கு இருந்தனர். அவர் மிகவும் நல்லவர். அவருக்கு பொறுமை அதிகமாக இருக்கும். அவர் எதற்காகவும் கோபப்பட்டதே கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு நல்ல மனிதர். அவரிடம் வேலை பார்க்கும் வேலையாளை கூட அவர் கடுமையான சொற்களை கொண்டு ஒரு நாளும் வசைப்பாடியதில்லை. அவர்கள் மனதை கஷ்டப்படுத்தும்படி எதுவுமே சொன்னதில்லை. அவர்களை எப்பொழுதுமே தனக்கு நிகராகத்தான் பார்த்து வந்தார். அவர்களுக்கு எப்பொழுதுமே உணவு அதிகமாகவும், அவர்களுக்கு பிடித்த மாதிரி சாப்பிட உணவும், அவர்களுக்கு உடுத்த உடையும் எப்பொழுதுமே வாங்கி கொண்டுதான் எப்பொழுதுமே கொடுத்து கொண்டுதான் இருந்தார் அந்த செல்வந்தர். தன்னிடம் வேலை பார்க்கும் வேலையாட்களை மட்டும் கவனிக்கவில்லை, வேலையாட்களில் உள்ள குடும்பத்தினரை கூட அவர் சொந்த குடும்பத்தைப் போல் பார்த்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட செல்வந்தரிடம் வேலை பார்க்கும் வேலையாட்கள் அனைவருமே செல்வந்தரை பற்றி பெருமையாக பேசுவார்கள். இவர் மாதிரி ஒரு நல்லவரை இந்த ஊரில் இல்லை, இந்த உலகத்தில் இல்லை, இந்த நாட்டில் கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நல்ல மனிதரிடம் நாம் வேலை பார்ப்பது என்றால் பெரிய விஷயம்தானே என்று அவரை பற்றி எப்பொழுதுமே பெருமையாகத்தான் பேசிக்கொண்டிருப்பார்கள் அவர்களிடம் வேலை பார்த்த வேலையாட்கள் அனைவரும். அப்பொழுது அதே ஊரில் இவர் மாதிரியே இன்னொரு செல்வந்தரும் வாழ்ந்து வந்தார். அவருக்கோ கோபம் அதிகமாக வரும். அவரோ அவரிடம் வேலையாட்கள் இருந்தால் கூட அவர்களை அடிமையாகத்தான் பார்ப்பார். அதே மாதிரி அவரிடம் வேலையாட்கள் கம்மியாகத்தான் இருந்து வந்தனர். ஏனென்றால் இந்த செல்வந்தர் வேலையாட்களை தனக்கு நிகராக பார்ப்பதால் இவர் மேல்தான் அதிகமாக பிரியம் இருந்தது அனைவருக்குமே. அதனால் மற்றொரு செல்வந்தர் யோசித்தார், இவரை ஏதாவது செய்ய வேண்டும், இவருக்கும் கோபம் வராமலா போகும், அதனால் கோபத்தை தூண்டிவிட வேண்டும் என்று யோசித்த அவர் அந்த பொறுமையான செல்வந்தரிடம் வேலை பார்க்கும் ஒரு வேலையாளை அழைத்து, நீங்கள் அவரிடம் வேலை பார்க்கிறீர்கள் அல்லவா, நான் சொல்வதை நீங்கள் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு இதைவிட அதிகமான ஒரு நல்ல வாழ்க்கையை நான் கொடுக்கின்றேன் என்று சொன்னார். அவர் முதலில் மறுத்தார். ஆனால் அவர் கேட்டார், உங்களுக்கு இப்படியே அவரிடம் அடிமையாக வேலை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா, இல்லை எங்களைப் போல நீங்களும் செல்வந்தராக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டார். அவரும் சரி, நல்ல ஒரு வாய்ப்பை நாம் ஏன் தவற வேண்டும் என்று அவரிடம் கேட்டார், என்ன செய்ய வேண்டும் என்று. அவரும் சொன்னார் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை அந்த வேலையாளிடம் சொல்லி அனுப்பினார். அந்த வேலையாளும் போனார். அவர் கூட வேலை பார்க்கும் மற்ற வேலையாட்களிடம் சொன்னார், நாம் இவரை எப்பொழுதுமே புகழ்ந்துதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இவர் வேலை சொல்வதற்கு முன்பாகவே அவர் சொல்லும் வேலையை நாம் செய்து விடுகிறோம். அதனால்தான் இவர் நம் மீது கோபப்படாமல் இருக்கிறார். அதனால்தான் மற்ற செல்வந்தரை போல் இல்லாமல் இவர் நமக்கு அதிகமாக செய்கிறார். ஒரு நாள் இவர் சொல்லும் வேலையை நாம் செய்யாமல் இருந்தால் இவருக்கும் கோபம் வரும் அல்லவா? அதனை நிச்சயமாக நாம் சோதித்தே ஆக வேண்டும் என்று சொன்னார். ஆனால் மற்ற வேலையாட்களோ இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. அப்பொழுது சொன்னார், சரி, நீங்கள் யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், நான் செய்கிறேன், அதை பொறுமையாக பார்த்து கொள்ளுங்கள் நீங்கள். அதே மாதிரி எனக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் அவரை கோபப்படுத்தி அவர் ஒருவேளை என்னை சிறையில் அடைத்தால் கூட எனக்காக நீங்கள் நிற்க வேண்டும், நிற்பீர்களா என்று கேட்டார். அவர்களும் சரி என்று சொன்னார்கள். சரி, இவரை எப்படியாவது கோபப்பட வை பட வைக்க வேண்டும் என்று அவர் யோசித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த நாட்டு மன்னனுக்கும் இந்த செல்வந்தரை பற்றி தெரிய வந்தது. அவரும், இப்படி ஒரு செல்வந்தர் இருக்கிறாரா என்ன? இந்த நாட்டை ஆளும் மன்னன் நான், எனக்கே பொறுமை இல்லை. இப்படி ஒரு செல்வந்தர் இருக்கிறாரா என்ன? இந்த நாட்டை ஆளும் மன்னன் நான், எனக்கே பொறுமை இல்லை, நானே அதிகமாக கோவப்படுகிறேன். அப்படி நிஜமாக ஒருவர் இருந்தால் அவரை போய் நிச்சயமாக பார்க்க வேண்டும் என்று மாறு வேடம் போட்டு அவரை பார்ப்பதற்காக வந்தார். அப்பொழுது இதனை அறிந்த மற்றொரு செல்வந்தர் இவரிடம் வேலை பார்க்கும் அந்த ஆளை அழைத்து, இது நல்ல சமயம், நிச்சயமாக இந்த தடவை அந்த செல்வந்தரை நீ கோபப்படுத்திவிட்டால் உனக்கு நான் நிச்சயமாக நல்லது செய்கிறேன், உன்னையும் செல்வந்தனாக ஆக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த மன்னர் வருவதையும் அவர் வரும்பொழுது இவர் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லி அனுப்பினார். அதே மாதிரி அந்த மன்னரும் இந்த செல்வந்தரை பார்க்க வந்தார். செல்வந்தரோ மன்னரிடம், மன்னர் என்று தெரியாதல்லவா, ஏனால் மன்னர் மாறுவேடம் போட்டுத்தானே செல்வந்தரை பார்க்க வந்திருக்கிறார். அவரோ மன்னரை அழைத்து உபசரித்து நன்றாக கவனித்து, உங்களுக்கு இனி ஏதாவது தேவை இருக்கிறதா என்று கேட்டார் செல்வந்தர். அதற்கு மன்னர் சொன்னார், ஆம், உங்களிடம் உயரக ஆடுகள் இருக்கிறதா? அந்த ஆடுகளை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுதான் வந்திருக்கிறேன். எனக்கு அந்த ஆடுகளை காமிக்க முடியுமா என்று கேட்டார். அவரும், கண்டிப்பாக, என்னிடம் விலை உயர்ந்த ஆடுகள் இருக்கிறது, ஆனால் அதில் மிகவும் விலை உயர்ந்த ஆடு ஒன்று இருக்கிறது, நிச்சயமாக அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அவர் வேலையாளில் அந்த ஆளை அழைத்தார். அவரும் வந்தார். வந்து சொல்லுங்கள் என்று சொன்னார். நம்மிடம் உள்ள விலை உயர்ந்த ஆட்டை அவுத்து கொண்டு வந்து இவரிடம் நீங்கள் காமிக்க வேண்டும் என்று சொன்னார். அவரும் சரி என்று சொல்லிவிட்டு விலை உயர்ந்த ஆட்டை அவுத்து ஆட்டுக்கூட்டத்தோடு விட்டுவிட்டார்.
அப்பொழுது இதனை பார்த்து கொண்ட செல்வந்தர் ஒரு நிமிடம் கூட கோபப்படவில்லை. சரி, அந்த ஆட்டு கூட்டத்தில் போய்விட்டதல்லவா விலை உயர்ந்த ஆடு, அதை பொறுமையாக கண்டுபிடித்து கொண்டு வந்து இவரிடம் காமியுங்கள் என்று சொன்னார். அவரோ திரும்பவும் சென்று அந்த ஆட்டு கூட்டத்தில் உள்ள விலை உயர்ந்த ஆட்டு கொம்பை பிடித்து இழுத்து அந்த ஆடின் பின்னங்காலை பிடித்து ஒடிப்பது போல ஒடித்து அந்த ஆடை தர தரவென்று இழுத்து வந்தார். அப்பொழுது அந்த ஆட்டிலிருந்து இரத்தம் சொட்டு சொட்டாக வடிய ஆரம்பித்தது. இதனை பார்த்து கொண்ட மற்ற வேலையாட்களும் அந்த மன்னரும் கத்தினர் ஒரே சத்தமாக. இப்படி ஆகிவிட்டது என்று அனைவருக்குமே கோபம் வந்தது. ஆனால் அந்த செல்வந்தருக்கோ முகம் மாறியது. அவரோ பொறுமையாக உட்கார்ந்து நிதானமாக இருந்தார். ஒரு ஐந்து நிமிடம் கழித்து அவரை அவரே சமாதானப்படுத்தி கொண்டு அந்த வேலையாளை அழைத்து, உனக்கு ஏதாவது நான் குறை வைத்து விட்டேனா? உனக்கு என்னை பிடிக்கவில்லையா? அதனால் தான் இப்படி செய்கிறாயா? என்னிடம் உனக்கு வேலை செய்ய பிடிக்கவில்லை என்றால் நீ தாராளமாக போகலாம். உனக்கு எது சந்தோஷமோ அதனை நீ செய்யலாம் என்று அந்த வேலையாளிடம் சொன்னார். அவருக்கோ ஆச்சரியம், இவ்வளவு செய்தும் இவருக்கு கோபம் வரவில்லையே, அப்பொழுது நிச்சயமாக நம்மளுடைய முதலாளி நல்லவர்தான் என்று அவன் தப்பை அவன் உணர்ந்தான். அதே மாதிரி இதனை பார்த்து கொண்ட மற்ற வேலையாட்களும், நம் முதலாளி மிகவும் நல்லவர், அவர் எதற்காகவும் கோபப்பட மாட்டார், நாம் தப்பே செய்தால் கூட பொறுமையாகத்தான் இருப்பார் என்று அவர்களும் இந்த உண்மையை அறிந்தனர். இதனை பார்த்து கொண்ட மன்னரும் என்ன செய்வதென்று தெரியாமல் அவரும் அந்த செல்வந்தரிடம், நான் இந்த நாட்டை ஆளும் மன்னன், உன்னை பற்றி அறிந்து உன்னை பார்ப்பதற்காகவே இங்கு வந்தேன். உன்னை பார்த்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. உன்னிடம் எவ்வளவு பொறுமை இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். நிச்சயமாக இனி வரும் வாழ்க்கையில் நானும் பொறுமையாக இருப்பதற்கு முயற்சி செய்கிறேன் என்று சொல்லி பொன்னும் பொருளும் தங்கமும் ஆபரணமும் இவருக்கு அதிகமாகவே கொடுத்து சென்றார். இப்பொழுது செல்வந்தர் மிக உயர்ந்த செல்வந்தராக ஆகிவிட்டார். ஆனால் இவரை கோபப்படுத்த விட வேண்டும், இவரை அழிக்க வேண்டும் என்று நினைத்த அந்த செல்வந்தருடைய எண்ணம் தவிடுபொடியானது. இப்பொழுது புரிகிறதா? பொறுமை இருந்தால் ஒருவனுடைய வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கு இதுவே சிறந்த உதாரணம். உங்கள் குடும்பத்தில் இதுவரை பொறுமையை இழந்ததால் எத்தனை உறவுகளை இழந்து விட்டீர்கள் என்பது இப்பொழுது உங்களுக்கு புரியும். உறவுகள் மட்டுமல்ல, எவ்வளவோ இழந்து விட்டீர்கள். எத்தனையோ பொருட்களை இழந்திருக்கலாம். உங்களுக்கு பிடித்த ஒரு பொருட்களை வாங்க வேண்டும் என்று போயிருந்தால் கூட உங்களிடம் பொறுமை இல்லாததால் அதனை கூட நீங்கள் இழந்து வந்திருக்கலாம். உங்கள் ஆசைகள் நிறைவேற வேண்டும், உங்கள் கனவுகள் நிறைவேற வேண்டும், உங்கள் லட்சியங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் பொறுமையை கடைபிடித்து வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நிறைவேறும். உங்களுக்கு துணையாக உங்கள் சமயபுரம் அம்மா நான் ஒவ்வொரு நாளும் கூடவே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எது நல்லதோ அதனை நான் சொல்லிக்கொண்டேதான் இருப்பேன். அதனை நீங்கள் பொறுமையாக கேட்டால் உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். என் பிள்ளைகள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தினமும் உங்களை தேடி உங்களிடம் வந்து நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்வதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் வருவதை நீங்கள் உணர்வீர்கள். பிள்ளைகளே, கோபம் என்ற ஒன்று உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்திருந்தால் இனிமேல் அதனை தூக்கி எறிந்து விடுங்கள். எப்பொழுதும் என் பிள்ளைகள் நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணிய யாவையும் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கு உங்களுக்கு துணையாக நிச்சயமாக உங்கள் குடும்பத்தினரும் இருப்பார்கள். புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். புரியவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக கஷ்டமானதாகத்தான் இருக்கும். என் பிள்ளைகள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் உங்களுடைய ஆசையும். நம்மளுடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்றால் சற்று பொறுமையை நீங்கள் நிச்சயமாக கடைபிடித்தே ஆக வேண்டும். ஓம் சக்தி, ஓம் பராசக்தி. பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளுக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். எதற்காக பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்து வளருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் பிள்ளையின் வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமானதாகவும் இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள் பிள்ளைகளே, நான் சொல்வதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் நினைத்த அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கும். என் பிள்ளைகள் நீங்களும் நிச்சயமாக இன்பமாக வாழலாம். புரிந்து கொள்ளுங்கள் பிள்ளைகளே, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்று.